ஏன்னா திராவிடம் is equal to எப்படி பகுத்து கிகுத்து வகுத்து பெயர் வச்சாலும் எந்த வழியில் பொருள் கொண்டாலும் திராவிடம் என்றால் திருடன் என்றுதான் வருது. திருட்டு திருட்டு உருட்டு கையில் கிடைச்சதெல்லாம் சுருட்டு மொத்தமா சேர்த்தால் திராவிடம். விடம் என்றால் என்ன? விஷம். குடித்தால் என்ன பண்ணுவாய்? செத்து போவாய். திராவிடம் தீராத கொடிய விஷம். அதுக்கு ஓட்டு போட்டால் என்ன செய்வாய்? அப்பவும் செத்துத்தான் போவாய். இதுதான் திராவிடம். விளங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன செய்யறது? உங்க வயிற்றுல பிறந்ததுக்கு, உங்க கூட பிறந்ததுக்கு கத்திட்டாவது நின்னு செத்து போறோம். வேற என்னதான் செய்ய முடியும்? ஆனாலும் நீங்க இங்க பாருங்க, ஓடு போடாம போ, ஆனா விட்டுட்டு போயிடுவோன்னு மட்டும் நினைக்காத. <laughs> இங்க.